ஆழ்வார்பட்டு டேர்னிங்ல ஆழ்வார்பட்டு சதுக்கத்தில் இருக்கக்கூடியதுக்கு திரு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுறதுக்கு அந்த சிக்னல்ல இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் சதுரடி பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளி இருக்கக்கூடிய குட்டி பார்க்குக்கு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுவதற்கு அரசாங்கம் அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பிறந்த நாளை நம்ம எல்லாரும் இப்ப ரொம்ப சந்தோஷமா முதல்வர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் அப்புறம் அதுக்கு காரணமான எம்எல்ஏல இருந்து வேலு எம்எல்ஏ பூச்சி முருகன் எல்லாருக்கும் நம்ம வந்து thank பண்ணி கூடவே ஒரு குட்டி கோரிக்கையும் ஐயா பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில வைக்கிறோம். அந்த சதுக்கத்திலேயே நம்ம வந்து ஒரு பாலச்சந்தர் அவர்களுடைய திருவுருவ சிலையை, அவருடைய சிலையையும் அங்க வைக்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பா இருக்கும். இதுதான் முதல்வர் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் நம்ம வைக்கிற கோரிக்கை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு. அதை திரு பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில இப்ப இங்க வந்திருக்கிற இந்த பிறந்த நாள் கொண்டாடுற அவங்க குடும்பத்தை சேர்ந்த புஷ்பா அவர்கள் இருக்காங்க, டைரக்டர் சரண் வந்திருக்காரு, எல்லாருமா சேர்ந்து நாங்க எல்லாரும் வந்து வைக்கிற ரிக்வெஸ்ட், தயவு செய்து பாலச்சந்தர் அவர்களுடைய சிலையும் அங்க வைக்கிற போது அது இன்னும் சிறப்பா இருக்கும். அதை தான் பாரதிராஜா சார் அவர்கள் உங்ககிட்ட இப்போ ஒரு கோரிக்கையா வைக்கிறாங்க.
பாலச்சந்தர் நினைவாற்றலில் எத்தனை தலைமுறை இருந்தாலும் அந்த இடத்தை யாரோ கடை இடத்தை கடக்கும்போது நிமிர்ந்து பார்த்து பாலச்சந்தருக்கு வாழ்ந்த இடம். அதற்கான ஏற்பாடு இந்த அரசு அங்கு ஒரு சிலையை நிறுவி உங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்த வேண்டும். அது தமிழக அரசுக்கு அது ஒரு பெருமை. ஏன்னா ஒரு சினிமா கலைஞர், நான் அரசியல்வாதிகள் தலைவர்கள் வந்து சிலை வைப்பாங்க. ஒரு சினிமா கலைஞர் ஒரு சிலை வைக்கிறது சாதாரண. அதுக்கு முதல்வர் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதை கடக்கும் போது ஒவ்வொருத்தரும் பாலச்சந்திரன் நினைவு கொள்ள வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து
சிகரம் படங்கள்லயும் டைரக்டர் என்னை வந்து நாலஞ்சு படத்தை நடிக்க வச்சிருக்காரு. உனக்காக எழுதின சீனுன்னு அண்ணன் இந்த மாதிரி சொல்லி எனக்கு அந்த படத்துல ஒரு முழு கேரக்டர் கொடுத்தாரு. அதுலதான் இந்த மூக்கு ராதாவும் மணி ஒண்ணு ஒண்ணு அடிச்சு உடைச்சி ரத்தம் வரும்போது அப்படியே மார்ல அணைச்சி யார்கிட்டயும் போய் சொல்லாதுன்னு சொன்னார்.
ஆமா, இப்ப இந்த மாதிரி நம்ம எல்லாம் பெருமையை பேச ஆரம்பிச்சா என்ன கூட நடிக்க கூப்பிட்டுருக்காரு. கண்டிப்பா பாரதிராஜா சார் வந்து பாலச்சந்தர் அசிஸ்டண்டா இருக்கும் போதே கூப்பிட்டுருக்காரு.
இல்ல, நிறைய பேரு பாலச்சந்தர் சார்கிட்டயே இவர்கிட்டயும் நிறைய பேர் நடிக்க சான்ஸ் கேட்டிருக்காங்க.
கரெக்ட் தானே சார்?
நாங்கெல்லாம் கூட ஒர்க் பண்ணும்போது இருக்கிறவங்களை நடிக்க வச்சவரு கேபி சாரும் அண்ணனும் தான்.
ஆமா.
இல்லைண்ணா?
அவர் நியூஸ் பேச ரொம்ப நியூஸ் பேச இன்ட்ரடியூஸ் பண்ண அவர் தான் முதல்,
ஆமா,
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் தான் நான். அவர் என்ன ரொம்ப உரிமையோடு பேசுவார்.
சார், இப்ப நிறைய பேரோட பயோபிக் வாழ்க்கை வரலாறு வந்து படமா வருது. அந்த மாதிரி கேபி சாரோட வாழ்க்கை வரலாறு எது படமா எடுக்கிற திட்டம் இருக்கா சார்?
கேபி சாரோட வாழ்க்கை வரலாறு படமா எடுக்கிற திட்டம் இருக்கான்னு கேக்குறாங்க. கண்டிப்பா அது வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு
கண்டிப்பா அது விஷயமா நாங்க வசந்த் சார், புஷ்பா மேடம் எல்லாம் உட்கார்ந்து பேசி முடிவு
எடுத்தா வசந்த் சார் தான்
கலந்து பேசி கண்டிப்பா ஒரு மிகச்சிறந்த படமா அது வரணும்.
பண்றோம்.
பாலச்சந்தர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக விரைவில் நிச்சயம் வரும். அதுக்கான ஒரு நல்ல முடிவு வரும்.
இளைய இளையராஜாவுக்கு எப்படி ஒன்றுதோ அது மாதிரி இளையராஜாவுக்கு ஒரு படம் எடுக்கணும். இளையராஜா பாலச்சந்திரன் ஒரு அவ்வளோதான்.
Thank you thank you.
அவருக்கு என்ன பண்ணணும்னு நம்ம அப்பெல்லாம் இஷ்டமாக வருவாங்க. பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு வாப்பான்னு. நான் நினைப்பேன் பாலச்சந்திரன் போய் பார்க்கலாம், அந்த வீட்டுக்கு முன்னாடி நிற்பாங்க. நான் பையன் வச்சுக்கிட்டு எங்கேயும் அனுப்ப மாட்டாரா ஒரு வேலைக்கு பொருட்கள்
ஆமா,
இப்போ அந்த அந்த விசுவாசம் அவர் இருக்கிறது அப்படின்னு போதே பயப்படுவாங்க பாலச்சந்திரன். அதெல்லாம் இல்லை.
இப்போ ஷூட்டிங்ல பிக்னிக் மாதிரி ஆயிடுச்சு.
ஏய் ஏதாவது பேசுங்க, மைக் பாசிட்டிவா
ஆனா கொஞ்சம் போனை பேக் எடுக்கலாம்.
காரை கிட்ட கொண்டு வாங்க.